இது வந்து எங்கேருந்து எடுக்கப்பட்டதுன்னா, கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான பிளேஸ் தான். இது வந்து திற்பரப்பு ஃபால்ஸ்னு சொல்லுவோம், திற்பரப்பு நீர்வீழ்ச்சி. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, நீர்வீழ்ச்சி பக்கத்தில் வந்து ஒரு மினி பூங்கா வந்து குழந்தைகள் விளையாடி வந்து ஊஞ்சல் இருக்கிறாங்க. அங்கேயுமே குழந்தைகள் விளையாடி மகிழலாம். ஃபால்ஸ் சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே குளிக்க வந்து அனுமதி இல்லை. ஏன்னா அது அதாவது அணைக்கட்டுகள்ல இருந்து சேமித்த நீரை வந்து கொடுப்பாங்க. அதை வந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ ஏன்னா வரக்கூடிய சமயத்தில் வந்து நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னா நமக்கு இருக்காது, அந்த ரீசனுக்காக வேண்டி இருக்கலாம். இல்லாமல் வரக்கூடிய சுற்றுலா பயணிகளோட சேஃப்டிக்காக வேண்டி அந்த மாதிரி செய்வாங்க. ஸோ நல்ல ஒரு கண் மகிழ்ச்சி தரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு பிளேஸ். கண்டிப்பாக வந்தால் இங்கே வந்து ஒரு சுற்றுலாத்தலமாகவும் அதே மாதிரி டிவோட்டிஸ் இங்கே வரும்போது இங்கே வந்து நல்லா நீராடிட்டு செல்வதற்கு ஒரு அழகான ஒரு place Thirparappu falls. Okay friends, நம்ம பண்ண நியூ விளாக். நன்றி.